ஜனநாயகனுக்கே ஜனநாயகம் இல்லையா? என்ன ஸ்டாலின் சார் பயப்படுறீங்களா? நீங்க பயப்படுறது தான் பச்சையா தெரியுது சார். இல்லைன்னா படத்துக்கு இவ்வளவு ப்ராப்ளம் நீங்க பண்ணுவீங்களா? தேட்டரில் அந்த படம் வர்றதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? ஏன் அந்த படம் ஓடிட்டா உங்க ஆட்சிக்கு ஆபத்தா என்ன? அதனால தானே இவ்வளவு இடைஞ்சல் பண்றீங்க அப்படின்னு தாவேக்காவுடைய இந்த தண்டு நண்டு சிண்டு இதெல்லாம் வந்து பயங்கரமாக முண்டிக்கிட்டு கிடக்குறாங்க. அதான் இவங்க அதான் ஜனநாயகன் படத்துல சதி இருக்குதா? தேட்டருக்கு வர்றதுக்கு சத்தியமாக சதி இருக்குது, அதுல எந்த சந்தேகமும் பட வேண்டாம். ஆனா அந்த சதியை எவன் செய்யறான்றது கொஞ்ச நாளும் அந்த ஒரு அறிவு வேண்டாமாடா? இவங்க எதுக்கு எடுத்தாலும் திமுகவை கடிச்சே பழகிட்டாங்களா? அதனால இதுக்கு பக்கத்துல எங்கடா திமுகன்னு தேடி தேடி போய் கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் ஜனநாயகன் வெளிவர்றதுல முக்கியமா வந்து பயங்கரமா அதை வெளிவர விடாம தடுக்கிறதுல ரொம்ப மும்முரமா இருக்கிறது திமுக தான். அவங்களால தான் படம் வெளியில வர மாட்டேங்குது ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க சார். இதுக்கு பேர் தான் கல்ட்டு குரூப்புன்றது. அந்த கல்ட்டு குரூப்புன்றது என்னன்னா, காரணமே இல்லாம கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமா அப்படியே உள் வாங்கி அது உண்மைன்னு நம்புற ஒரு குரூப். இதைத்தான் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எனக்கு என்னமோ இந்த படத்துக்கு தனிப்பட்ட ஒரு நபர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி எனக்கு உள்ளுக்குள்ள தோணுது. அதைத்தான் பார்க்க போறோம். அப்புறம் ஜனநாயகன் படம் வெளியில வருமா வராதா, வந்தாலும் அது எதிர்பார்த்த அளவு இருக்குமா இருக்காதா அப்படின்றத சேர்த்தே பார்த்துருவோம். பாப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. அந்த தனிப்பட்ட ஒரு ஆள் யாரு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அநேகமா அண்ணன் எச் ராஜாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அவரோட அரசியல் அந்த இதுக்காகலாம் வந்து அவர் இதை பண்ணல. அவர் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு படம் நடிச்சார் இல்லையா, கந்தன் மலைன்னு சொல்லிட்டு. அந்த கந்தன் மலை படத்தை ஒரு தியேட்டருக்காரன் கூட வாங்காம அதை வந்து உதச்சி வெளியில அனுப்பிச்சு விட்டான். கடைசியில் அதை வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த யூடியூப்ல ரிலீஸ் ஆனதுல அந்த படத்துக்கு 10 லட்சம் வியூஸ் போயிருக்குப்பா. 10 லட்சம் பேர் கந்தன் மலையை பார்த்துருக்காங்க. நினைச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு வியாபாரம் ஆகியிருக்க வேண்டிய ஒரு படம். அந்த 10 லட்சம் பேருக்கு 200 ரூபான்னு போட்டால் கூட 2 கோடி ரூபா வியாபாரம் ஆகிருக்கும். வெறும் 20,000 ரூபா செலவுல எடுத்த ஒரு படத்தை 2 கோடி ரூபா பிஸ்னஸ், அதாவது பெருசாக பேசப்பட்டிருக்கு சார். எங்கே தான் ஒரு பெரிய சினிமாவில் வந்து ஒரு பேசும்படியான ஒரு ஹீரோவா ஆயிடுவோமோ அப்படின்னு எங்கே விஜய் பயந்து இந்த மாதிரி வந்து நமக்கு தேட்டர் கிடைக்க விடாமல் பண்ணிட்டாரோ அப்படின்னு நினச்சி ஒருவேளை ஐயா ஹெச் ராஜாவோட செயலாக கூட இது இருக்கலாம். கரெக்டா? இது வந்து ஒரு சின்னதாக வந்து, ஏன்னா ஒரு திறமையான நடிகர் அவரோட திறமையை வந்து வெளியில கொண்டு வர விடாம முடக்கி போட்ட ஒருத்தனை திரும்ப அடிச்சு அதை வந்து அந்த பழியை தீர்த்துக்கிறதுன்றது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் தானே. இப்போ ஜனநாயகனோட ரியல் இஷ்யூவுக்கு வருவோம். ஜனநாயகனோட ரியல் இஷ்யூ வந்து சென்சார் போர்டோட பிரச்சனை.
அந்த சென்சார் போர்டில் பல பேர் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தங்க வந்து பயங்கரமான வயலன்ஸ் இருக்குது, பயங்கரமான வந்து வன்முறை இருக்குது, அதை வந்து இங்கே வந்து வெளியில் கொண்டு வரக்கூடாது, லியோவில் இல்லாத வன்முறை ஜனநாயகனில் வந்துடும் அப்படின்றாங்க. அதை வந்து நம்ம கேட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, இன்னொரு பிரச்சனை இந்த எம்ஜிஆர் படத்தில் இருக்கு இல்லையா, இந்த நான் ஆணையிட்டால் அதில் சாட்டை எடுத்து வருவோம் அப்படி எங்கே விட்டு பிள்ளை, அதில் உள்ள காட்சியெல்லாம் இருக்குது, அதுக்காக வந்து சென்சார் போர்டு தர மாட்டேங்குது. முதல் சொன்ன ரீசனையாவது ஏற்றுக்கலாம், அது வந்து ஏதோ இது அதாவது சென்சார் போர்டுக்கு உட்பட்டது. ஆனால் இது வந்து காப்பிரைட்ஸ் பிரச்சனை, அதையெல்லாம் வந்து சென்சார் போர்டில் கண்டுக்கவே மாட்டாங்க. அது எதையாச்சும் சொல்ற உருட்டி விடுறது. சரி. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் சென்சார் போர்டு சொல்கிற அந்த சைடில் வர்ற விஷயம் என்னன்னா, மத உணர்வுகளை புண்படுத்திருச்சு, இது மத வெறுப்பை தூண்டும், இது மக்களுக்கு இடையில இருக்கிற அந்த அமைதியை வந்து குலைச்சிரும். ஆமாம், இந்தியாவில் மத சண்டைன்னா என்னன்னு தெரியாது, மத கலவரம்னா என்னன்னு தெரியாது, சாதி மதம் மேதம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஒரே மாதிரியாக தானே ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் இந்த மாதிரியான பிரச்சனை எங்கேயாச்சும் இது வரைக்கும் வந்திருக்கா இல்லை? ஆனால் இந்த படத்தை வெளியே விட்டா இந்தியாவில் மத ஒற்றுமை சீர்குலைஞ்சு போயிடும், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சிருவாங்க விஜய் அப்படின்னு சொல்லி அதை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ இந்த கேரளா ஸ்டோரி, அப்புறம் இந்த காஷ்மீர் ஃபைல்ஸு, இதெல்லாம் வந்து மத இதை வந்து ஒற்றுமையை வந்து போற்ற படம் அப்படித்தானே. அதுக்கெல்லாம் வந்து சென்சார் போர்டில் எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது. அந்த படத்தையெல்லாம் வெளியில விடுவாங்க. இந்த படம் வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா வந்து, அதாவது இந்தியாவோட அந்த இதை வந்து சமநிலையை வந்து சென்சார் போர்டு தான் பாதுகாக்குது. நான் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்னு நினைச்சேன். சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கொடுக்காம உட்கார வச்சிருக்குது. அந்த சர்டிஃபிகேட்டு ஒன்று யூ சர்டிஃபிகேட்டை கொடு, இல்லை ஏ சர்டிஃபிகேட்டை கொடு, இல்லையா யூஏன்னு ஒரு சர்டிஃபிகேட்டை கொடு, தப்பே கிடையாது. ஆனால் இவங்க எதையுமே பேசாமல் உட்காந்துருக்காங்க. இப்போ ஒருவேளை இந்த படத்தை தூக்கி, ஜனநாயகன் படத்தை தூக்கி கொண்டு போய் சென்சார் போர்டு கிட்ட அந்த கரூரில் கடைசி நேரத்தில் பர்மிஷன் கேட்டாங்க இல்லை, ஒரு 2 நாளைக்கு முன்னாடிக்கு, அப்படி போயிட்டு ஏதாச்சும் கேட்டு அவசரப்படுத்தி அவங்கள போட்டு நச்சரிச்சிருந்தா அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. நாங்கள் வந்து இதை வந்து இது பண்ண வேண்டாமா, டீட்டெயிலிங் பண்ண வேண்டாமா, இது வந்து எந்த பிரச்சனை, நாங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்க வேண்டாமா, படம் வெளியில் வரலான்ட்டு அதுக்காகத்தானே எங்களை வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்க 19ஆம் தேதியே படத்தை கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ரிலீஸு ஜனவரி 9, அதாவது இடையில கேப்பு பாருங்க, கிட்டத்தட்ட 20-21 நாள் இருக்கு. அந்த 21 நாள் எவ்வளோ பெரிய, அதாவது சாதாரணமான ஒரு படம், அதை யாருன்னே தெரியாத ஒரு ஆள் நடிச்சிருக்காப்புல, யாருன்னே தெரியாத ஒரு டைரக்டர் இயக்கியிருக்காப்புல அப்படின்னா பரவாயில்ல, அவங்க அதை வந்து கடப்பில் போல எப்போ வேணாலும் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம். சில படமெல்லாம் ரிலீஸுக்கு வருஷ கணக்காக கிடக்கு.
ஆனால் இது எவ்வளோ பெரிய ஒரு அது எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரு பெரிய, இன்னும் சொல்ல போனால் ஸ்டேட்டே எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கு. எதுக்கானா அது கடைசி படம். இத்தனை வருஷமாக வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாப்புல எவ்வளவோ, அதை இப்பயும் கூட பாக்ஸ் ஆஃபீஸ் ஹீரோ அவர் தான், அதுல எல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதான் ஃபினான்ஷியலாக அவர் பணம் தோத்ததே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மார்க்கெட் உள்ள படம். அவரை சுற்றி ஒரு 500 கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் இருக்குது. பொதுவாக சினிமாவில் இருக்கிறவங்க எதுக்கு பாலிடிக்ஸ் பேச மாட்டாங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைக்கு தான். பொதுவாக வெளியிலேருந்து தான் பிரச்சனை வரும். இப்போ முதல்ல உள்ளுக்குள்ளேருந்து வந்திருக்கு. எவனாச்சும் ஒருத்தன் கிளப்புவான், அதான் இதில் வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்கு. சென்சார் போர்டே ஒரு பிரச்சனையை கிளப்புதுன்னா அது இந்த படத்தை இவருக்கு இந்த மாதிரி இது வரைக்கும் இந்த பிரச்சனை வந்ததே கிடையாது. இந்த சென்சார் போர்டு யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு அமைப்பு, புரியுதா? அவங்க ஒரு வேளை இப்போ திமுக தான் அதை செஞ்சிச்சுன்னு நினைச்சாங்கன்னா திமுக ஒரு வேளை போயிட்டு அந்த சென்சார் போர்டில் சொல்லியிருக்கலாம். அந்த படத்துல எல்லாம் பண்ணுவாங்க இல்லை, லஞ்சம் வாங்காத ஒரு ஆஃபீஸர் இருப்பார். அந்த லஞ்சம் வாங்காத ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு இந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து லஞ்சம் கொடுக்குற மாதிரி வந்து ஒரு செட்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி திமுக போயிட்டு ஜனநாயகன் படத்தை உடனே ரிலீஸ் பண்ணுங்க, அதுக்கு எந்த தடையும் நீங்கள் போடக்கூடாது, அந்த படம் தமிழ்நாட்டில் ஓடியே ஆகணும், உடனே பண்ற, இல்லைன்னா சென்சார் போர்டை களைச்சு விட்டுருவோம் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சொல்லிட்டு வந்திருந்தாங்கன்னா சென்சார் போர்டு போயிட்டு அதை வந்து இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணும். பட் ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இங்கே பண்ணுறதுக்கு வேலையே கிடையாது. இதில் வேற பராசக்தியை வேற இடையில இழுத்து விடுறாங்க. ஏன் அதுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க, இதுக்கு கொடுக்க வேண்டிய, இதையும் நீங்கள் கேட்க வேண்டியது சென்ட்ரல் போர்டில். நல்ல இதையும் நீங்கள் கேட்க வேண்டியது இல்லை. திமுகவும் பாஜகவும் கூட்டணி போட்டுட்டு விஜயை போட்டு அடிக்குது இவங்க சொல்லி அவங்க கேட்க. உண்மையிலே விஜய் உள்ள வர்றதுனால யாருக்கு பெரிய நட்டு, அதாவது பாதிப்பு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும், எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது முழுக்க முழுக்க பாதிப்பு பாசக கூட்டணிக்கு தான், அதிமுக கூட்டணிக்கு தான். ஏன்னா இந்த சைடு அங்க இருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்து வர்றவரை இந்த சைடோட எதிர்ப்பு வாக்குகள் சராமாரியா பிரியும். இப்ப அதிமுகவுக்கு போகக்கூடியது எதுவும் அதிமுகவுக்கு வந்துடும் இத்தனை நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை எப்படி குலைக்கிறது? விஜய் இப்ப ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்திருப்பாப்புல. அதாவது வெறும் படத்துக்கே இவ்வளவு பிரச்சனை பண்றாங்களே, நம்மளை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே, கரூர் சம்பவத்துல நம்மளை எப்படி கட்டி போட்டு அடிப்பாங்க போல, சிபிஐ உள்ள கூப்பிட்டுருக்க 12ஆம் தேதி, அது வேற வரும், வரணும். அப்புறம் இந்த கேசரி உப்புமான்னு சொல்லிட்டு சில படமெல்லாம் வந்துச்சுன்னாங்க. அந்த படத்தோட காப்பி ரீமேக்கு ஏதோ ஒண்ணுன்றாங்க. ஆனா அந்த படமே வெளியில வந்துருச்சாடா, 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சப்பா. அதுவே எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துருச்சு, யூடியூப்லேயே ஃபுல்லா இருக்கு. ஆனா அப்படி இருக்க படத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இதுக்கு கொடுக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டேன்னு உட்காந்துருக்காங்கப்பா. இதுல கோர்ட்டுல வேற சொல்றாங்க, அதாவது எங்க இஷ்டம், எங்களை போட்டு அழுத்தக்கூடாது. எனக்கு புரியல, சென்சார் போர்டில் இருக்கிறவங்க எல்லாம் கவர்னர்னு நினைச்சிட்டாங்க போல.
ஏன்னா கவர்னர் தான் இந்த வார்த்தையா சொல்லுவாப்புல, எங்களுக்கு நீங்கள் வந்து நாங்கள் எப்போ முடிவு பண்ணுவோம் நாங்கள் தான் முடிவு பண்ணணும், நீங்கள்லாம் எங்களை வந்து புஷ் பண்ணக்கூடாது, அழுத்தம் கொடுக்கக்கூடாது, அது முடிவு எடுக்கிறதும் முடிவு எடுக்காததும் எங்கள் விருப்பம். இப்போ அதே மாதிரி தான் அங்கேயும் சொல்லியிருக்காங்க. இவங்க பண்ணுறதுக்கெல்லாம் அதில் படம் என்ன 10 மணி நேரமாக ஓடுது, இல்லை ஒரு அது என்ன பெரிய சீரீஸா உட்காந்து ஒரு வாரம் 10 நாள் பார்க்கணும், 2.5 மணி நேரம் படம், இல்லை எத்தனை தடவை இந்த படத்தை எங்களை பார்க்க சொல்றிய, அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் இருந்தால் அதையும் ஓப்பனாக சொல்லிடுங்க. இதில் நீதிபதி வேற, ஏன் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணக்கூடாதா? தை பிறந்தா வழி பிறக்கும், ஜனவரி 15 தாங்க தை பிறக்கு. இல்லையா, எனக்கு இதெல்லாம் எங்கே கொண்டு போய் சொல்றது? இல்லை தேவையில்லாமல் திமுக தூக்கி உள்ள தூக்கி போட்டு அடிக்கிறாங்க. எனக்கு அதுதான் புரியல. இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, பராசக்தியா இருக்கட்டும், ஜனநாயகனா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி அவர் படத்துக்கு மெர்சல் படத்துக்கு பிரச்சனை பண்ணலையா? யார் பிரச்சனை பண்ணா? அது வந்து எவ்வளவு இடைஞ்சலுக்கு இடையில வெளியில வந்தது, படம் நல்லா இருந்துச்சு, ஓடுச்சு, நல்ல கருத்துக்கள் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. இப்போ பராசக்தியே உள்ள வந்தாலும் உண்மையிலே பராசக்தி தான் பயப்படணும். 9ஆம் தேதி போயிட்டு ஒரு நாள் கழிச்சு விடுவோம், கேப் விடுவோம், போட்டி இல்லாமல் நல்லா இருக்கும்னு நினைச்சா இவங்க நம்மளை போட்டு இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே சார் பராசக்தி படம் உள்ள வந்து எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படம் ஓடும். இப்போ இதை வந்து நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் இதுக்குள்ளேயும் ஒரு அரசியலை உள்ளக்குள்ளே கொண்டு வர்றாங்க. ஏன்னா ஜனநாயகன் முழுக்க முழுக்க அந்த ட்ரெய்லரில் இது வந்து படத்துக்கான ட்ரெய்லர் மாதிரி தெரியல, தேர்தலுக்கான ட்ரெய்லர் மாதிரி தெரியுது. அவங்க அந்த இது அந்த தாவேக்காவாக இருக்கட்டும், இல்லை விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், இந்த மேடையில் பேசுவார்ல, அதெல்லாம் முடியாதுங்க, இந்த பேசுவாப்புல இல்லை அங்கிள், அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நிறைய அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குது. அதனால அவங்க ஏதோ கொண்டாடுறாங்க. ட்ரெய்லர் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு படத்தை படமாக பார்க்குறது தப்பே கிடையாது. இப்போ பராசக்தி எடுத்தீங்கன்னா அதை வெறும் படமாக மட்டும் பார்க்க முடியாது. அது இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கு உள்ளேயும் இருக்கிற ஒரு உணர்வு. அதனால அதுக்கு வந்து வரவேற்பு நிறையா தான் இருக்குது. இதே அதையும் போட்டு அடிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வியாபாரம், இது பாலிடிக்ஸ் கிடையாது. சின்ஸ் அவர் உள்ளுக்குள்ள வந்ததுனால, அவர் சில விஷயங்களை உள்ள திணிச்சதுனால இதை பாலிடிக்ஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். கூடுமான வரைக்கும் இதை கொண்டாந்து கொடுத்துருவாங்க. இதை வந்து அவ்வளோ தூரம்லாம் வந்து ரொம்பலாம் நிப்பாட்டிலாம் வைக்க முடியாது. ஏன்னா நிப்பாட்டினா ஏகப்பட்ட இடங்கள்ல பயங்கரமாக டிக்கெட்ஸ் எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுலேயே 150 ரூபா டிக்கெட்டுக்கு குறைஞ்சபட்சம் 1000 1500 ரூபா டிக்கெட்டு ரேட்டை கொடுத்து வாங்கிட்டாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் போயாச்சு, தேட்டர்ஸ் ஃபில் பண்ணியாச்சு. ஒரு பெரிய ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் ஆகும். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுனால நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. ஃபிக்ஸ் பண்ணலைன்னா டிக்கெட்டை அவங்க விநியோகிச்சிருக்கக்கூடாது, பிஸ்னஸை பண்ணியிருக்கக்கூடாது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் பண்ணியிருந்துருக்கணும். இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ள வராது அப்படின்னு நினச்சதுனால அவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இப்போ கொடுக்கலன்னா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், ரொம்ப பெரிய குழப்பத்தையும் ஏற்படுத்தும், தேவையில்லாத பகை அது. இல்லை, எனக்கு இன்னொரு விஷயம் புரியல. ஒருவேளை பாஜகவே வந்து ஆக்சுவலாக ஏதாச்சும் செட்டப் பண்ணி இந்த ஹைப்பை கொடுக்க பார்க்குதா?
இதை கொஞ்சம் விஜய் கொஞ்சம் மேலே ஏற்றி விட பார்க்குதா அவருக்கு இன்னும் கொஞ்சம், அதாவது இதை வந்து அப்படி இந்த பக்கம், ஏன்னா இதைத்தான் இங்கே தான் என்ன சொன்னாலும் நம்புவாங்க நம்ம ஆளுங்க. ஒருவேளை அதுக்கான விஷயங்கள் எதுவுமா அப்படின்றது தெரியலை. ஆனால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்கன்றது தெரியும் எல்லாருக்கும். குறைஞ்சபட்சம் 8ஆம் தேதி நைட்டாது, ஏன்னா பல இடங்கள்ல வந்துருக்கு. அந்த நைட்டு 12 மணிக்கு சென்சாரோட அந்த இது வந்து வந்துடும், சர்டிஃபிகேட் வந்து வந்துடும். அது யூஓ ஏஓ ஏதோ ஒன்று வந்து வந்துடும். அப்படி தான் கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் கடைசி. ஆனால் இது வரைக்கும் தலைவர் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. தளபதியார் மக்கள் பிரச்சனைக்கு தான் பேசலை. உங்களை நம்பி பணம் போட்ட முதலாளியாக இருக்காங்க இல்லை, ப்ரொடியூசர் இருக்காங்க இல்லை, எவ்வளோ பேர் அதை நம்பி இருக்கிறாங்க, தேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்க, அதுக்காகவாவது ஒரு வார்த்தை எங்கே இப்போ பேசுங்க பார்ப்போம். பாசிச பாஜகவே படத்தை வெளியீடு, தடை செய்யாது பேசுங்க. இல்லாட்டி மோடி அங்கிள், மோடி தாத்தா ஏன் இப்படி பண்றீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு பயமா, எங்கே இப்போ பேசுங்க. உங்களுக்கு வந்து ஏதாச்சும் அரசியல் இதுவாக இருந்தால் என் மேலே கை வைங்க, என் படத்து மேலே கை வைக்காதீங்க, என் தொழில் மேலே கை வைக்காதீங்க, என்னை நம்பி இருக்கிறவங்க மேலே கை வைக்காதீங்க, நான் இங்கே தான் இருப்பேன். ஏதாச்சும் ஒன்று பேசுங்க சார். நீங்கள் இப்படிலாம் ஏதாச்சும் உங்களுக்காக கூட குரல் கொடுக்க முடியலன்னா அப்புறம் உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி குரல் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை வரும். யோசிச்சு பாருங்க, செய்வாரு நம்புறோம். நன்றி.